கமல்ஹாசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் வெளியிடப்பட்டது. இப்படத்தில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, அபிராமி, நாசர் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இப்படத்தின் முதல் நாள் முதல் காட்சிகள் ரசிகர்கள் மற்றும் மக்கள் நீதி மய்யத்தின் நிர்வாகிகள் திரு ஜி ஆர் சந்திரமோகன், புதுவை மாநில பொறுப்பாளர் அவர்களின் தலைமையில் ரத்னா, ராஜா, பாலாஜி, ஜீவா, ருக்மணி, முருகா ஆகிய திரையரங்குகளில் ஒன்று கூடி பட்டாசு வெடித்து தோரணங்கள் கட்டியும் பாலபிஷேகம் செய்தும் ஆடி பாடி கொண்டாடினர். இப்படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சியில் கமல்ஹாசன் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் புதுவை மாநில ரசிகர்கள் மற்றும் மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் அன்பு மன்னிப்பு கேட்காது என்று வாசகம் பொருந்திய பேனர்கள் வைத்து திரைப்படத்தை வரவேற்று கொண்டாடினர்.
நீ வந்து அந்த ரத்னா தட்டில் எடுக்கிறாங்கல்ல? இல்லை மச்சான், ரத்னா தட்டு.